நம்ம ஏரியாவில் எப்போவுமே இந்த தாத்தா கிழங்கு கொண்டு வருவாங்க. நான் நிறைய வீடியோ இந்த தாத்தாவோட வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். எங்கள் ஊரில் இந்த கிழங்குக்கு மர்ச்சினி கிழங்குன்னு சொல்லுவாங்க. கே கேரளாவில் கப்பக்கிழங்குன்னு, ஒரு சிலர் மரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்டில் அவங்கவுங்க ஊருக்குன்னு ஒரு பேர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எனக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதில் ஒரே ஒருத்தவங்க மட்டும் பயங்கரமாக கொந்தளிச்சு, மர்ச்சினி கிழங்கா மர்ச்சினி கிழங்கு உனக்கு வேறு வேலையே இல்லையா, மர்ச்சினி கிழங்கும் குர்ச்சினி கிழங்கும் தான், இவ இஷ்டத்துக்கு பேர் வைக்கிறா, இந்த ஒரு பேரை நான் தமிழ்நாட்டில் நான் கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்கு நிறைய பேர் வந்து இல்லை அப்படிங்கிறத அந்தந்த ஊருக்கு தகுந்தால உள்ள பேர்களை ஷேர் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு அவங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன நீ இந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு வரிஞ்சிக்கிட்டுக்கிட்டே வருது இந்த அம்மா. இவங்க கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு ஊருக்கு தகுந்தால ஒரு ஒரு பேர் இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த அம்மாவுக்கு வயசுக்கு தகுந்த அனுபவமே இல்லைங்கிறத மட்டும் நான் அவங்க ப்ரொஃபைலை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பேரை கேள்வியே படலை அப்படின்னு சொன்னதுனால கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் மரச்சினி கிழங்கு தான் சொல்லுவாங்கங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல.